வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிக்பாஸ் சீசன் நைன் இப்போது இருபது நாட்களுக்கு மேலே ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. ஆல்ரெடி பிக் பாஸில் இரண்டு mahanadhi சீரியல் நடிகர்கள் நடி வந்திருக்காங்க. குமரனா நடித்த கம்ருதீன் அவர்களும் யமுனாவை நடித்த ஆதிரை, இந்த ரெண்டு கண்டஸ்டண்ட்டுமே mahanadhi சீரியல்லேருந்து வந்த கண்டஸ்டன்ட்ஸ் தான். இந்த நிலையில் mahanadhi சீரியலில் ஆல்ரெடி நடித்த ஒரு இன்னொரு தங்க தான் இப்போது பிக் பாஸோட வைல்ட் கார்டு என்ட்ரியில் ஒரு கண்டஸ்டண்ட்டாக வரப்போகிறாங்கன்ற தகவல் இப்போது வெளியாகிட்டு வருது. மகாநதியில் கங்கா கதாபாத்திரத்தில் முன்னாடி நடித்தவங்க தான் திவ்யா கணேஷ் அவங்க. mahanadhi சீரியலுக்கு அப்புறம் இவங்க அந்த சீரியலை விட்டு விலகி அன்னம் சீரியலில் நடிக்க போனாங்க. இப்போது அன்னம் சீரியல்லேருந்தும் இப்போது விலகிட்டாங்க. அவங்க பிக் பாஸில் வைல்ட் கார்டு என்ட்ரியில் வரப்போகிறாங்கன்ற மாதிரி அதிகபட்ச சோசியல் மீடியாவில் தகவல்கள் இப்போ வெளியாகிட்டு வருது. இது நூறு சதவீதம் உறுதியான தகவலாக இல்லைனாலும் அதிகமாக சோசியல் மீடியாவில் இவங்க வைல்ட் கார்டு ரவுண்டில் வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் தான் வந்துட்டு இருக்குது. திவ்யா கணேஷ் அவங்க வைல்ட் கார்டு என்ட்ரியாக வர்றாங்கன்னா நீங்கள் அதுக்காக எவ்வளோ வெயிட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.